அரகண்டநல்லூர் அருகே கஞ்சா வியாபாரிகள் குறித்த தகவல் கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவரின் வீட்டில் புகுந்து இரண்டாவது நாளாக கொலை மிரட்டல். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தும் கைது நடவடிக்கை செய்யாமல் காலம் தாழ்த்தி வரும் காவல்துறையினரால் பரபரப்பு. கஞ்சா வியாபாரிகள் ஊராட்சி மன்ற தலைவரை மிரட்டும் காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன இதுதான் உன்னை பத்தி ஒன்றும் ஆகல.
உன் எவனும் சொல்ல.
அவன் ஊரு அவன் தலைவனா அவன் வேலையை மட்டும் அவனை பார்க்க சொல்லு.
நீ வந்து நான் தப்பா நினைக்காத. நீ வந்து நீ தலைவராக பார்த்தா உனக்கு போலீஸ்
அந்த பொட்டியை வந்து ஏன் கொடுத்து அவனா வந்து அவன் அவன் தலையை அவன் ஊர் தலைவனா அவன் வேலையை அவனா பார்க்க சொல்லு.
ஊர் தலைவர் சொல்றா போலீஸ் நம்புவாங்க. நாங்க 20 வருஷமா சாராயம் விற்கிறோம், சாராயம் விற்கிறோம், எங்களுக்கு போலீஸ் தெரியாதா?
என்னது எங்கிட்ட வந்தா தெரியாதான் செத்துருவான் அவன். என்னது உங்க அம்மா செத்துருவான் பாக்குறியா?
இப்ப நீ சொல்ற போலீஸ் என்கிட்ட சொல்ல மாட்டான்.
சரி, சாவு
இந்த ஊர் தலைவர் உங்களை பத்தி
ஆ ஏன் என்ன
சாவு,
சொல்ல மாட்டேன்.
பண்ணுவீங்க முடிஞ்சா?
ஒன்றும் பண்ண முடியாது.
சத்தியமா எப்ப பார்த்தாலும் சொல்றாங்க.
முடிஞ்ச சாவு.
சாவ வச்சா இல்ல மிஞ்சி போனா ஒரு வருஷம், மிஞ்சி போனா ஒரு வருஷம் ஜெயிலு.
சாவு.
ஸ்டேஷனுக்கு போட்டு ஜெயிலுக்கு போட்டுலாம் இல்லை வச்சுக்கா.
அன்னைக்கு கூட அண்ணே இங்க பாரு, என் உடம்பு நடுக்குது.
நம்மளுக்கு வந்து அதெல்லாம் நம்மளுக்கு சாதாரணம். இப்போ நான் வச்சு விட்ட நான் இப்போ நான் போகிறேன் பாக்குறியா?
நான் போய் ஆபீஸ்ல வச்சு நான்
ஏமா இப்போ இல்லை உன் பையனை இப்போ சொல்லு
உனக்கு ஏன் உனக்கு அவ்வளவு கெட்டானா? என் புள்ளைய கூட தப்பு பண்ணிட்டோம். நீ ஏன் போலீஸ்கிட்ட போன் பண்ணி போன் பண்ணி சொல்ற?
கஞ்சா விற்கிறேன், கஞ்சா ஓட்டுறானுங்கோ
கஞ்சா விற்கிறானுவன் நான் 25 வருஷமா அந்த ஊரை சாராயம் வித்தேன், சாராயம் காய்ச்சினா குவார்டர் வித்தேன்.
பார்த்துக்கோ. சாவ வச்சே நான் ஜெயிலுக்கு போயிட்டு பாக்குறியா?
எல்லா போலீஸும் எனக்கு தெரியும். எப்ப 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த போலீஸ்லாம் எனக்கு தெரியும்.
ஆ என்னது என்னது இப்போ உன் பையனை வர சொல்லலாம்.
நீ என்ன போன் பண்ணி சொல்றேன்னு எனக்கு சொல்றான்.
இப்போ வர சொல்லலாம்.
ஏய் ஏய்
இப்போ உன் பையனை வர சொல்லலாம். இப்போ உன் பையனை வர சொல்லலாம். இப்போ.
கூட்டு போங்க.